ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா ஐயா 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 பொறுத்து ஐயா மாற்றம் ஐயா பொறுமை தரும் ஐயா நல்ல புத்தி தரும் ஐயா நாங்கள் ஒன்று சொல்றதை ஒன்று கேட்டு ஒன்று சொல்றதை ஒன்று ஒண்ணுக்கு ஒண்ணு நிரப்பாய் ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா வைகுண்டம் ஐயா எங்களை யாரும் நம்பவும் இல்லாமல் யாரும் சஞ்சலம் இல்லாமல் ஐயா வைகுண்டம் ஐயா வைகுண்டம் ஐயா ஐயா சிவ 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 ஹரஹரா ஹரஹர சிவ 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 ஹரஹரா ஹரஹரா. ஐயா சிவ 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 ஹரஹரா ஹரஹர சிவ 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 ஹரஹரா ஹரஹரா. ஐயா சிவ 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 ஹரஹரா ஹரஹர சிவ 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 ஹரஹரா ஹரஹரா.
முப்படியே உள்ள முறை நோழ்படியாலே இப்போது நீசனவன் இங்கோடி வரந்தான். மெய்ப்பான மக்கள் எல்லாம் விலகி நின்று வந்திடுங்கோ. செய்கிறதை பார்த்து திரும்பி இங்கே வந்தவுடன் கையருகே உங்களையும் கட்டாய் வர அழைப்போம் என்று அந்த மக்களுக்கு இயம்ப அவர் விலக இந்து செய்யாபாவி முடுகோங்க ஊடனுமே கூட்ட பாடையோடு கொக்கரித்தே துடியாய் கூட்ட பாடையோடு கொக்கரித்தே துடியாய் சாட்டை வேறை போலே சாடி வந்தான் கவுடன் சூழ படையை சூதானமா நிறுத்தி வேழம்பலரேவி வெடியாயுதத்துடனே வந்து வாழைந்தாரே வைகுண்டர் வாழ்வதியே. சிந்தைக்கு உயிரானே ஸ்ரீபல்பநாபருமே கவிழ்ந்தபதி வாசலிலே கட்டியலில் மேலிருக்க அவிழ்ந்த துணியோடு அவரிரு கூபாயமதை அறியாமலே நீச அணிவகுத்து தன்படையை குறியா வேடிக்காவே கூட்டமதில் நுழைந்து. தந்தையாகிய நாராயணமூர்த்தியிடம் வைகுண்ட பரம்பொருள் விஞ்சைகள் பெற்று பண்டு இருந்த தலத்தினே வந்திருந்து இருந்தனர் விஞ்சை பெற்று இருபுறம் முனிவர் சூழ பொருந்திடும் கமலமாது பூரண மதுவாய் நிற்க கரிந்திடும் நீசப்பாவிகள் கயிறுவாள் வெடிகள் சூலம் புரிந்தவன் கோட்டி செய்து எம்பெருமானை சிறைபிடிப்பதற்காக சுவாமி தோப்பை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி வந்து கொண்டிருக்கின்ற படைகளை எம்பெருமான் அறிந்து அவர் அருகில நின்ற மக்களை பார்த்து ஐயா சொல்வார்கள், மக்களே, முப்படியே உள்ள முறைநூற்படியாலே நான் தந்தையிடத்திலே பெற்ற உபதேசத்தின் பிரகாரம் இந்த நீச பாவிகள் எல்லாம் என்னை பிடிப்பதற்காக வருகின்றார்கள். ஆகவே மக்களே, நீங்கள் எல்லாம் சற்று முறையாமல் கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்கள் என்று மக்களை எம்பெருமான் உபதேசித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வேளையிலே நீச பாவிகள் எம்பெருமானை சிறைபிடிப்பதற்காக சுவாமி தோப்பை நோக்கி வருகின்றார்கள். சுவாமி தோப்பை வந்தடைகின்றார்கள். அங்கே ஐயாவை சூழ்ந்து அதிகமான மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். படை வருவதை அறிந்த மக்கள் ஆங்காங்கு ஒதுங்கி ஓடுகின்றார்கள். அப்போதுதான் பொருதியாக இருந்த சான்றோர் மக்கள் பார்க்கின்றார்கள், ஆகா, நாம இத்தனை காலமும் அமைதியாக இருந்தோம், நீச பாவிகள் நம்மை படுத்திய கொடுமைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டோம். இனி நாமல் இப்படி இருக்கக்கூடாது. நமக்கு உதவி புரிய வந்த வைகுண்டரை, நம்முடைய தந்தையை பிடிப்பதற்காக நீச மன்னர்கள் வருகின்றார்கள். அவர்களை இரண்டில் ஒன்று பார்த்துவிட வேண்டும். ஆளுக்கு ஒருவனா ஆவானோ நீசனெல்லாம் தூளுபோலாக்க என்று துடியா எழுந்திருந்தார். ஆளுக்கு ஒருவனா ஆவானோ நீசனெல்லாம் தூளுபோல் ஆக்க என்று அந்த சான்றோர் மக்கள் சீறு கொண்டு சினங்கொண்டு ஆடை மிக இறக்கி உல்லாசத்தை தொங்கலிட்டு படைதிரளாக சான்றோர் மக்கள் பண்பாக அந்த படைகளை எதிர்த்து நிற்கின்றார்கள். எதிர்த்து நின்ற சான்றோர் மக்களை பார்த்து எம்பெருமான் சொல்லுகின்றார்கள், பொதிக்கென்ற கோபமதை கோபமதை புத்திதானே தானடக்கி பொறுத்து இருந்தவரே இருந்தவரே பெரியோராகுமக்கா. அறுத்திட என்றாலே என்றாலே அபூர்வமோ எந்தனுக்கு. வம்பு செய்வதை பார்த்து வாதைக்க வந்தேன் அக்குலத்தை. பொறுத்து இருந்தவரே பெரியோர் ஆகுமக்கா. அறுத்திட என்றால் அபூர்வமோ எந்தனுக்கு. மக்களை பொறுத்து இருங்கள். வம்பு செய்வதை பார்த்து வதக்க வந்தேன் அக்குலத்தை. எவனவன் என்ன குற்றம் செய்கின்றான் அத்தக்கவாறு வாழ்வு கொடுப்பதற்காக நான் வைகுண்டம் இந்த உலகத்திலே வந்திருக்கின்றேன். எனவேதான் ஐயா சொல்லுவார்களே, சிந்தி கிடக்குமை
கிடக்குமை
பந்து முடிந்து விட்டால்
முடிந்து விட்டால்
சீமை அடைந்து போமே
தீமை அழிந்து போமே.
சிவனே ஐயா. கைதட்டும் பொழுதோ
கைதட்டும் பொழுதோ
கண் சிமிட்டும் நேரமோ
கண்சிமிட்டும் நேரமோ
கலியை இருப்பதெல்லாம்
கரியன் இருப்பதெல்லாம்.
சிவனே ஐயா. அறுத்திட என்றால் அபூர்வமோ எந்தனுக்கு. மக்களே, வம்பு செய்வதை பார்த்து வதைக்க வந்தேன் அக்குலத்தை. கைதட்டும் பொழுதோ கண் சிமிட்டும் நேரமோ கலியன் இருப்பதெல்லாம் சிவனே ஐயா. சிந்தி கிடக்கும் மயிர் பந்து முடிந்துவிட்டால் சீமை அழிந்திடுமே சிவனே ஐயா என்று சொல்வார்கள். எனவே நான் இவர்களையெல்லாம் அறுத்திட என்றால் இக்கணமே இந்நொடிப்பொழுதிலே நான் இவர்களையெல்லாம் அழித்து விடுவேன். இவர்களை தேர்ந்தெடுத்து நல்லவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். அவனவன் செய்யும் குற்றம் ஆண்டி நான் அறிவேன் என்று சொல்வார்கள். எம்பெருமான் சொல்வார்கள், மக்களே நீங்கள் எல்லாம் உற்பனமாறிந்தோர் ஒதுங்கி இருங்கோ என்று சொல்வார்கள். நான் இவனை அழிக்க வந்திருக்கின்றேன், எனவே மக்களை நீங்கள் எல்லாம் அமைதியாக ஒதுங்கிருங்கோ என்று அவர்களை பார்த்து சொல்லிவிட்டு, செடிகளைத்து என் மக்களே
என் மக்களே,
நான் தெளிந்த முயல் பிடிக்க வாரே. அதிகமுள்ள வெடிகள் கொண்டு
வெடிகள் கொண்டு
நாம் அமைத்து வைத்து எடுத்திடுவேன். கண்ணு மக்கா நீங்களெல்லாம்
நீங்களெல்லாம்
கருத்தோடு இருந்திடுங்கோ. செடிகளைத்து என் மக்களே, நான் தெளிந்த முயல் பிடிக்க வாரேன். அதிகமுள்ள வெடிகள் கொண்டு நான் அமைத்து வைத்து எடுத்திடுவேன். நல்லவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக நான் இந்த உலகத்திலே வந்திருக்கின்றேன். சாஸ்திர நூல் சரிவத்த பேர்களுக்கு உபகாரம் செய்ய வந்திருக்கின்றேன். அன்பு, பொறுமை, தியாகம், நற்பண்பு, ஒழுக்கம், மானம் இவைகளோடு எவர்கள் வாழுகின்றார்களோ அவர்களை ஏற்றுக்கொள்ள நான் வல்லாத்தான் வைகுண்டம் வந்திருக்கின்றேன். மக்களே, நீங்கள் எல்லாம் உறுதியாக இருங்கள், அன்பாயிருங்கள் என்று அந்த மக்களுக்கு உபதேசித்தார்கள். அவ்வாறே மக்களும், ஐயா சொல்லிவிட்டாரே, நாம் என்ன செய்வது என்று தலைகுனிந்து அப்படியே தன்னுடைய கைகளை கடித்துக் கொண்டு ஒதுங்கி நிற்கின்றார்கள். நீ தென் மகிழ்ந்து எதிர்பாரே காணோம் என்று பாச காயிறு கொண்டு பரமன் வைகுண்டரையும் கட்டி இறக்கியல்லோ கைவெடியால் தான் இடித்து கெட்டி இறக்கியல்லோ கீழே போட்டு மிதித்து தலைமுடியை தான் பிடித்து தாறு மாறாய் இழுத்து குலைய குலைத்தது போல் குண்டரை தான் அழைத்து குண்டியிலே குத்தி குனிய விடுவான் ஒருத்தன் நொண்டியோ என்று வெளியிலே குத்திடுவான். வெடிபுடங்கால் சுவாமி மேலெல்லாம் தான் அடித்து அடிபுடங்கு கொண்டு அடித்தடித்து தான் இழுப்பான். சாணாருக்காக சமைந்தாய சுவாமி என்று வானாளே வைப்பாமோ மண்டி பதனிக்கார.
பனையேறி சுவாபம் பட்டதில்லை என்று சொல்லி அனைவோரையும் வருந்தி ஆபரணம் தேடவென்றோ சுமைந்தாய் நீ சுவாமி என்று சாணாவானையாறி பனை சிறங்கு என்னோ பற்றி தெரியலே. உனை சுவாமி என்றால் ஒருவருக்கும் ஏறாதே ஆளான ஆளோ நீ ஆளில் சிறியவனாய். ஆளான ஆளோ நீ ஆளில் சிறியவனாய் தாழ கிடந்து சுவாமி என்று வந்தாய் நீ. நாராயண சுவாமி நான் என்றது நீயோ வாரணத்தின் காலில் கட்டி பட்டுவோம் பாரு என்பான். உன்னோடு நின்றவர்கள் உன்னை அடிக்கையிலே என்னோடு வந்து என்னவென்று கேட்கலையே. அந்த கூட்டத்துக்குள்ளே நீச பாவிகள் சாட்டை கொண்டு தாறுமாறாக அடிக்கின்றார்கள். மக்களும் அவ்வாறே அடிய வாங்கிக் கொண்டு அங்கும் இங்குமாக ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். எம்பெருமான் ஆறுகால் கட்டினில் ஐயா அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவிழ்ந்த துணியோடு அவர் இருக்கும் உபாயம் அதை அறியாமல் நீச பாவிகள் ஐயாவை ஓடி வந்து பிடித்தார்கள். பிடித்து கையை பின்னை வைத்து கட்டி இறுக்கி பாச கயிறு கொண்டு பரமன் வைகுண்டரையும் கட்டியிருக்கிறார்கள். தன்னுடைய கைவெடியால் எடுத்து ஐயா வைகுண்டரை கீழே போட்டு மிதித்தார்கள் பாவிகள். ஆகா, சொன்னால் இந்த உலகமே தாங்காது. அவ்வளவு கொடுமைகளை ஐயாவை படுத்தினான். தலைமுடியை பிடித்து தாறுமாறாக இழுத்து குலையை குலைத்தது போல் குண்டரை தானடித்தான் பாவிகள். குண்டியிலே ஒருவன் கோல் கொண்டு குத்திடுவான், நொண்டியோ என்று எம்பெருமானை நெளியிலே குத்திடுவான். இத்தனை வேதனைகள் எம்பெருமானை செய்தார்கள். அப்போதுதான் ஐயா சொல்லுவார்கள், கூட்டிய கையை சேர்த்து
கையை சேர்த்து
கட்டியை காயிற்றே நான்
கையை நான்
கொலு சென்று நினைத்தேனே
ஒரு சற்று நினைத்தேனே.
சிவனே ஐயா. வெள்ளி தடியை கொண்டு
அடியை கொண்டு
கள்ளானை போலே தள்ளி
போலதள்ளி
விட்டன்னை அடித்தானே
என்னை அடித்தானே.
சிவனே ஐயா.
பகைவன் அடித்த அந்த தங்கள் தரப்பழி என்றெண்ணி எண்ணி நினைத்துக் கொண்டேன் சிவனே ஐயா. கந்தன் என்று அறியாமல் எந்த அணை தொட்டடித்த கையின் நோகலையோ சிவனே ஐயா. கூட்டியை கையை சேர்த்து கட்டிய கயிற்றை நான் கொலுசாக நினைத்தேனே என்று ஐயா சொல்வார்கள். வெள்ளி தடியைக் கொண்டு கள்ளனை போல தள்ளி விட்டென்னை அடித்தானே பாவினீசர்கள். ஐயோகான் சொன்னால் போதுமோ? பகைவன் அடித்த அந்த அடியை எல்லாம் ஆபரண மாலையாக நான் அகத்திலே அணிந்து கொண்டேன். கந்தன் என்று அறியாமல் எந்தனை தொட்டடித்த கையுந்தான் நோகலையோ என்று ஐயா அவர்களை இரக்கப்படுகின்றார்கள். ஆகா, பகவானை அடித்தால் அந்த அடி பகவானை சாருமா? அது சேராது. எனவேதான் மக்களை வருந்துகிறார்கள், அட பாவிகள் என்ன அடிக்கின்றார்களே, அவர் கை நோயிடுமே என்று கடவுள் அந்த அரக்கனுக்கு இரக்கம் காட்டுகின்றார் பாருங்கள். அதுதான் கடவுள் ஜீவகாருண்யமுடையவன். நாமளும் அந்த எண்ணம் வைத்திருக்கின்றோமா? இல்லை. எனவே ஒரு மனிதனுக்கு ஜீவகாருண்யம் வேணும். ஆகவேதான் அவன் கடவுள். நாம் இன்னும் கடவுள் தன்மை ஒருவனும் வராமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஒருவன் எப்படி கடவுள் தன்மை அவனுக்குள் வருகின்றதோ அப்போது எல்லா உயிரையும் தன் உயிராக பாவிப்பான். அப்போ அவனும் கடவுளாக மாறுகின்றான். எனவேதான் ஐயா சொல்வார்கள், என்னை அடித்த அந்த கை நோகலையோ, எப்பா பத்திரமாக என்ன அடிங்கப்பா. பாருங்கள், ஐயா தந்ததை பாத்தீங்களா, இதுதான் சிறப்பு. எனவே ஐயாவை அடிக்க மட்டுமான் செய்தான், பல வசைகளும் சொன்னான். எப்படி சாணாருக்காக சமைந்தாயோ நீ சுவாமி என்று வானால வைப்போமோ மண்டி பதனிக்காரா, வானால வைப்போமோ என் மண்டி பதனிக்காரா, நீ பண ஏறி லாபம் கிட்டுதலை என்று அனைவரையும் வருத்தி நீ ஆபரணம் தேடவென்றோ நீ சுவாமியாக வந்து சமைந்தாய். அட பாவிகள் எப்படி பேசுகிறார் பாருங்கள் ஐயாவை. அனைவரையும் வருத்தி ஆபரணம் தேடவென்றோ தங்கம் பொருள் தேடவென்றோ இவர்களை எல்லாம் உன்னுடைய அருகில் நீ நிறுத்தி வைத்திருக்கின்றாய் என்றெல்லாம் பல வசைகள் ஐயாவை சொல்லி அந்த நீசப்பாவிகள் அடித்தார்கள். எனவேதான் இன்னும் பல வசைகளை சொல்லி ஐயாவை எப்படியெல்லாம் அடிக்கின்றார்கள்.
நீ பனையேறக்கூடிய சிறங்கு இன்னும் பற்றி தெரியலையே, நீ சுவாமி என்றால் ஒருவருக்கும் ஏறாதே, ஆளான ஆலோனி ஆளில் சிறியவனாய் தாழ கிடந்து சுவாமி என்று நீ வந்தாயோ, நாராயண சுவாமி என்றது நீதானோ, வாரணத்தின் காலில் கட்டி வாட்டுவோம் பார், உன்னை அக்கனியிலே தூக்கி போடுவேன் என்று நீசப்பாவிகள் ஐயாவை சொல்லுகின்றார்கள். அது மட்டுமா, மீண்டும் சொல்லுகின்றார்கள், உன்னோடு நின்றவர்கள் உன்னை அடிக்கையிலே என்னோடு வந்து ஏன் என்று கேட்கலையே, நீ சுவாமி என்றால் அவர்கள் என்னோடு வந்து கேட்டிருப்பார்களே, ஏன் கேட்கவில்லை, நீ கள்ள சுவாமி. அது மாதிரி நீ சுவாமி என்றால் நாங்க கட்டிய கயிறு உன்னுடைய கையிலே பற்றுமோ என்றெல்லாம் ஐயாவை வைதான். அப்போதுதான் ஐயா சொல்வார்கள், எனையவன் வைத்ததெல்லாம்
வைத்ததெல்லாம்
வாக்கு வாரந்தான் என்று
வந்தான் என்று
எண்ணி நினைத்துக் கொண்டேன்
எண்ணி நினைத்துக் கொண்டு.
சிவனே ஐயா. என்னை அவன் வைத்ததெல்லாம் இது ஒரு வரந்தான் என்று எண்ணி ஐயா மனதுக்குள்ளே மகிழ்ந்தாராம். பாருங்கள், இப்படியே எம்பெருமானை அடித்து பல வேதனைகளை செய்து அங்கும் இங்குமாக இழுத்து கொண்டு போகின்றார்கள். ஐயாவை இயேசுவார் ஒரு கோடி, எரிவார் ஒரு கோடி சொல்லியே நகைப்பார்கள் சுத்தமுள்ள நாராயணரை. பல்லு உயிரும் படைத்த பரமனும் வாய் பேசாமல் அப்படியே கவிழ்ந்து கண்மூடி கலிகூர்ந்தே அகமகிழ்ந்து எம்பெருமான் வேதனையோடு போய்கொண்டிருக்கின்றார்கள். வெடி கொண்டடிப்பார் எம்பெருமானை, இதோ உன்னை வெட்டி இப்போதே கொன்று விடுவேன் என்று தன்னுடைய வாளை எடுத்துக்கொண்டு ஐயாவை வெட்ட ஓங்கிடுவார்கள். எம்பெருமான் அதையெல்லாம் சகித்துக் கொண்டு அப்படியே போகின்றார்கள். அப்போதுதான் அருகிருந்த மக்கள் எல்லாம், ஆகா, நம்மை காக்க வந்த கடவுளுக்கு இத்தனை பாடுகளா என்று அழுகின்றார்கள். எப்படி ஏழைக்காக இறங்கி ஐயா, இறங்கி ஐயா, நீ எங்கள் குலம் இதில் வந்தீ, கோழை குல நீசனெல்லாம் ஐயா நீசனெல்லாம் கொண்டடிக்க வந்தானோ.